Hi friends, welcome to Trending Navigator. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். என்னன்னா, vodafone idea வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்குது. அதாவது nine thousand four fifty crores வந்து ஏஜிஆர் பாக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஷார்ட் டைம்ல பே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை வந்து தடை கோரி வந்து இப்போ vodafone idea நிறுவனம் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. இப்போ கம்மிங் வந்து நைன்டீன்த் செப்டம்பர் நைன்டீன்த் இந்த கேஸ் வர மாதிரி இருக்குது. இந்த கேஸ் வரும்பொழுது இது தடை கோர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பாத்தீங்கன்னா ஏஜிஎம் வந்து ஏஜிஆர் பாக்கிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்குரிய பாக்கி மட்டும் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் கொடுக்கறதா தான் நம்ம ஏற்கனவே இதுல சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து இப்ப சடன்லி வந்து nine thousand four fifty crores வந்து டோட் வந்து பண்ணுனதுனால இதை வந்து கண்டிப்பா தடை கோரி இதை அப்பீல் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. இது புதுசா வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூத்தி ஆறு கோடி, கிட்டத்தட்ட March thirty first twenty twenty ஃபைவ்ல வந்து ஐயாயிரத்தி அறுநூத்தி ஆறு கோடி மட்டும் தான் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி வந்து கம்பல்சரி நீங்க பே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால இப்ப தடை கோரி இப்ப இது பண்ணிருக்காங்க. அது இல்லாம டிஓடி கணக்குல வந்து நிறைய எழுத்துப்பிழை இருக்குது, ஏதாச்சும் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது, ரெட்டிப்பு கணக்கா இருக்குது அப்படிங்கிறது வந்து விஐயோட vodafone ஐடியாவுடைய வாதமா இருக்குது. இது நீதிமன்ற விசாரணைன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் நைன்டீன்த் வர மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஓவரால் ரிவ்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து vodafone ஐடியாங்கிறது மார்க்கெட் கேப் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய company. Eight eight rupee current price போயிட்டு இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹைன்னு பார்த்தோம்னா பதிமூணு ரூபா முப்பது பைசா, லோன் வந்து ஆறு ரூபா பன்னெண்டு பைசா வரைக்கும் வந்திருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லைன்னு தான் சொல்லலாம். இன்வெஸ்டர் வந்து நிறைய பேர் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. பட் ஆனால் அவங்களால வந்து பெரிய ரேட்டு வந்து வராதனால இன்னும் ஸ்டில் ஹோல்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இது காம்படேட்டர் கம்பெனின்னு பார்த்தோம்னா பாரதி ஏர்டெல் தான் காம்படேட்டர் கம்பெனி. ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா கம்பேரிட்டிவ்லி ஒவ்வொரு மாசம் ரிசல்ட் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் குவார்டர்லி ஒன்ஸ் பார்க்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி வந்து ப்ராஃபிட்ல இல்லைனாலும் லாஸ் வந்து குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். பெரிய அப்கிரேட்னு சொல்ல முடியாது, லாஸ் வந்து குறைச்சிக்கிட்டு வராங்க. இன் ஃபியூச்சர்ல மேபி வந்து நியூட்ரல் ஆகலாம் ஆல்மோஸ்ட். இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த vodafone idea வந்து ஆல்மோஸ்ட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிப்போர்ட் பார்க்கும் பொழுது கம்பேரிட்டிவ்லி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும் பொழுது முப்பத்தோரு கோடியே இருநூத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி டோட்டலா நெட் லாஸ் டுவெண்ட்டி ஃபோர்ல காமிச்சவங்க இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு கோடி வந்து காமிச்சிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோஸ் வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் வந்து நெக்ஸ்ட் ஃபினான்சியல்ல வரக்கூடிய நாட்கள்ல போய் இருபத்தி ஏழாயிரத்தி ஆல்மோஸ்ட் சேமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே vodafone idea வந்து ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ப்ராஃபிட்ல இருந்த கம்பெனி தான். அதுக்கப்புறமேட்டு ஸ்லோலியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா லாஸ் ஆகிட்டே வந்திருக்குது. தென் வந்து கம்பேரிட்டிவ்லி இந்த ஸ்டாக் ஹோல்டிங் பேட்டர்னை வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் கையிலே ஆல்மோஸ்ட் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு யாருன்னு பார்க்குறோம் அப்படின்னா நிறைய வந்து இந்த கிரேசம் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கவங்க ப்ரொமோட்டராக இருக்காங்க. பிரைம் மெட்டல் லிமிடெடு, இந்த Vodafone telecommunication of India limited அதில் இருக்கவங்க, ஆசியன் டெலிகம்யூனிகேஷன், இது மாதிரி இருக்கவங்க தான் வந்து ப்ரொமோட்டர்ஸாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட் மட்டும் ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை வந்து அவங்க வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் பப்ளிக்கிட்ட வந்து only for fifteen point two eight percent. So இதை ஹோல்டு பண்ணலாமா, லாங் டைம் வச்சுக்கலாமாங்கிறத வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்டில் வந்து அப்படியே தான் இருக்குது, ஒரு பெரிய மூவ்மெண்ட் எதுவுமே கிடையாது. எனிவோ நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரி அவர்கிட்ட வந்து கேட்டு அதுக்கு ஒரு ஐடியாஸை கெட் பண்ணிங்க. ஓவரால் வியூ பார்த்தோம் அப்படின்னா பெரிய மூவ்மெண்ட்டும் இல்லை, பெரிய ஃபால் இல்லைன்னு சொல்லலாம். அதான் வந்து மேக்ஸிமம் இன்னைக்கு வந்து இந்த பிரேக்கிங் நியூஸ் வந்ததுனால நாம் இதை பத்தி ஒரு ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. எவ்ரிடே வந்து nine thirty to ten thirty வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி லைவ் ஆப்ஷன் வந்து எப்படி செலக்ட் பண்றது, அந்த ஆப்ஷன்ல வந்து நம்ம டீப் இன் தி மணி எப்படி செலக்ட் பண்றோம், அதனால என்ன பெனிஃபிட் இருக்குது, அவுட் ஆஃப் மணி செலக்ட் பண்றதுனால என்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் அண்ட் then positive என்ன, ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து அக்யூரேட் கால்குலேஷன் கால்குலேஷனை எப்படி அப்படின்னா எப்படி வந்து நம்ம இந்த பர்டிகுலர் ஸ்டா நிஃப்டியை ஆப்ஷன் நம்ம செலக்ட் பண்றது அதை பத்தியும் பார்க்கலாம். டைரக்ஷன் மூவ்மெண்ட்ல எப்படி வந்து நம்ம ட்ரேட் எடுக்கலாம், தென் எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் பிளேஸ் பண்ணலாம், எந்த இடத்துல வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுது, இதை பத்தி எவ்ரி திங் வந்து நம்ம ஒரு கிளாரிட்டியோட பார்க்க முடியும். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட் அப்டேட்ஸ் ரிலேட்டடாக கண்டிப்பாக சொல்லலாம். மார்க்கெட் இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும், செப்டம்பர் மந்தோட எண்டெல்லாம் எப்படி இருக்கும், ஏன்னா இப்போ வந்து ஒரு புதிய உச்சத்தை தான் தொட்டிருக்குது ஸ்லோலி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஸ்லோவாக வந்து அப்சைடு வந்திருக்குது ஆல்மோஸ்ட். எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வரக்கூடிய வீடியோக்குள்ள பார்க்கலாம்.